வணக்கம். Ammavin kural தேடலுக்காக இன்று நாம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் இடைக்காட்டூர் என்ற இடத்துல திரு இருதய ஆண்டவர் ஆலயம் ஒன்று இருக்கு. அது சிவகங்கை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு புனிதமான ஆலயம். அங்கே நடந்த புதுமைகள், அது சம்பந்தமான சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பார்த்து.
தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் வைகை நதியின் வடகரையில் வளமான விவசாய பகுதியின் மத்தியில் உள்ளது இடைக்காட்டூர் கிராமம். மத நல்லிணக்கத்தின் மையமாக விளங்கிடும் ஊராகும். ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இப்பகுதியில் வாழ்ந்து வந்த ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் வேளாண்மையை வாழ்வாதாரமாகவும் கிறிஸ்தவத்தின் போதனைகளை வலுவாக பற்றி கொண்டும் தமிழ் மண்ணின் அடையாளத்தை கைவிடாமலும் வாழ்ந்து வந்துள்ளனர். தங்களது அன்றாட இறை வழிபாட்டிற்கும் ஆன்மீக கடமைகளை நிறைவேற்றிடவும் தேவையான வழிபாட்டுத்தலம் இல்லாததால் அல்லல் பட்டு வந்துள்ளனர். இந்நிலையில் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் இடைக்காட்டூரின் பங்கு தந்தையாக அருட்தந்தை பெர்டினாண்ட் செல் அடிகளார் இயேசு சபையில் பொறுப்பேற்றார். பிரான்ஸ் நாட்டில் ஏழ்மை நிலையில் பிறந்திருந்தாலும் இறை நம்பிக்கையில் திளைத்து இயேசு சபையில் குருவாகி தமது இந்திய நாட்டிற்கு ஓர் இறை பணியாளராக வாழ்ந்தவர் அவர். இடைக்காட்டூர் பங்கு தளத்தில் பத்து ஆண்டுகள் பணியாற்றிய காலத்தில் தனது தாயகமாக பிரான்ஸ் நாட்டிற்கு சென்று நிதி மற்றும் பொருளுதவி பெற்று திரும்பி வந்து இந்த அழகான கோத்திக் கட்டிடக்கலை வடிவில் கோவிலை கட்டி திரு இருதய ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். இக்கோவில் கட்டிடப் பணிகளில் இப்பகுதியில் வாழ்ந்து வந்த கிறிஸ்தவர்களும் பிற சமய மக்களும் ஒன்றிணைந்து ஒத்துழைப்பு நல்கியுள்ளனர் என்பது வரலாறு. பல்வேறு நாடுகளில் உள்ள கோத்திக் கட்டிடக்கலை வடிவிலான புராதன சின்னங்களில் குறிப்பிடத்தக்கது புனிதத்துவமான இந்த கோவிலாகும். தற்போது திருத்தலமாக புனிதம் பெற்றுள்ள இந்த ஆலயம் கீழ்கண்ட சிறப்புகளை கொண்டுள்ளது.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி நான்கு வரை பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்தும் கடும் இருதய நோயால் வேதனைப்பட்டு திரு இருதய ஆண்டவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையினால் நலமடைந்த சீமாட்டி மரிய அன்னாள் என்ற செல்வந்த பெண்மணி வழங்கிய பேருதவியால் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு பல்வேறு நிலைகளில் ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அர்ச்சிக்கப்பட்டு பொலிவு பெற்றது. இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி இயற்கை சீற்றங்களை எதிர்கொள்ளும் வகையில் ஆலயம் புனரமைக்கப்பட்டு தற்போது புதுப்பொலிவு பெற்றுள்ளது.
மீண்டும் ஒரு நல்ல காணொலியுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.